மக்கள் தேசம் கட்சி சார்பில் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டி ஆர்ப்பாட்டம். சென்னைவள்ளூவர் கோட்டத்தில் மக்கள் தேசம் கட்சி மற்றும் அகில இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவை இணைந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்தும் அவரது கொலைக்கு நீதி வேண்டியும் மாபெரும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஆசைத்தம்பி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் பதாகைகளுடன் தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. கைது செய், கைது செய். பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய். தூக்கிலிடு, தூக்கிலிடு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்த குற்றவாளிகளை மக்கள் தேசம் கட்சியின் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். ஜெய் பீம். கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேய பண்பாளர், மனித நேய பண்பாளர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசைத்தம்பி, சமூக நீதி பேசும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. பட்டியல் இன தலைவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சாதிய ஆவண படுகொலைகளை தடுத்திட சிறப்பு தனி சட்டம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை பிணை வழங்காமல் விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கொடூர குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கும் பட்டியலின விடுதலைக்காக குரல் எழுப்பி வரும் தலைவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய காவலர்களை பாதுகாப்புக்கு நியமிக்க வேண்டும். ஆவண படுகொலைகளை தடுத்து நிறுத்திட வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் சிறப்பு தனி சட்டம் இயற்றிட வேண்டும் எனவும் தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
சமத்துவ நாயகன், ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு சமூக தலைவனை முன்பகை காரணமாக கொலை நடந்ததாக காவல்துறை அறிவித்தது. இதிலிருந்து பார்க்கும்போது இந்த கொலைக்கு திட்டமிட்டு இந்த படுகொலை நிகழ்த்தியது காவல்துறை தான் என்று நாங்கள் பட்டியலின மக்கள் சந்தேகிக்கின்றோம். காரணம், அந்த அறிவிப்பானது பல்வேறு உண்மைகளை வெளிவரவிடாமல் தடுப்பதற்காக அவ்வாறு ஒரு அறிவிப்பை காவல்துறை வெளியிட்டது. முன்பகை என்றால் அந்த கொலை குற்றவாளிகள் சொன்ன அந்த கொலையிற்கு இதுவரை எங்களுடைய சமத்துவ நாயகன், விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அந்த கொலை வழக்கில் குற்றவாளியாகவே சேர்க்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் எப்படி முன்பகை அதற்கு காரணமாக இருக்கும்? இது தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் வந்துட்டு பட்டியலினத்து மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய கடமையில் அவர் உள்ளார். ஏனென்றால் சிறு சம்பவங்களுக்கு கூட அந்த கட்சியினர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டால் அந்த கட்சியிலிருந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்கின்றார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்தவரை தமிழகத்தில் உள்ள அத்துணை கட்சிகளும் இதில் பங்கேற்றுள்ளது. அந்த குற்றவாளிகளை இதுவரை எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியிலிருந்து நீக்கியதாக இதுவரை செய்திகள் எதுவும் வரவில்லை. பட்டியலினத்து மக்கள் ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாகக்கூடிய காலகட்டம் இது. ஏனென்றால் நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் எங்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை, பொதுமக்களை, பட்டியலினத்து மக்களை அறிவு சார்ந்து ஓட்டு வங்கி இல்லாமல் அதிகாரத்தை கைப்பற்றும் அளவிற்கு எங்களை போன்ற தலைவர்கள் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அந்த தலைவர்களை நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு அந்த பட்டியலினத்து தலைவர்களை வீடேறி கொலை செய்வோம் என்ற கொலை நிகழ்வை இங்கு அரங்கேற்றியுள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இந்த செயலிற்காக எங்களோடு மக்கள் தேச கட்சி போராடுகின்ற இந்த போராட்டத்திற்கு எங்களது இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் தந்தை சூசை அவர்கள் வந்துள்ளார். சமூக ஆர்வலர், பறையரினத்தின் வரலாற்று ஆராய்ச்சியாளர் அண்ணன் எரிமலை ராமச்சந்திரன் வந்திருக்கின்றார். தம்பி பொன்முருகேசன் வந்துள்ளார். பட்டியலினத்தினுடைய கிறிஸ்துவ சமூக பேரவை மற்றும் அண்ணன் ஓய் சங்கர் அவர்கள் இன்னும் பட்டியலினத்தினுடைய சில அமைப்புகள் எங்களோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டமானது இத்தோடு நாங்கள் நிற்கப் போவதில்லை. இந்த மர்ம மரணத்தை உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை தமிழகம் முழுவதும் மக்கள் தேச கட்சியின் சார்பாக பட்டியலினத்து அனைத்து கட்சியினுடைய தோழமையோடு தொடர் போராட்டங்களை நடத்துவோம்.
மேலும் கடந்த 3 மாதங்களில் சுமார் 10க்கும் மேற்பட்ட பட்டியல் இன இளைஞர்கள் திட்டமிட்டு சாதிய படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதையும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன். ஆகவே தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளுக்கு பிணை வழங்காமல் தூக்கு தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.